சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். என்றாலும் நிதி ரீதியாக பலம் கூடும். 4ஆம் தேதிக்கு பிறகு குரு 11ஆம் வீட்டிற்கு திரும்புவது உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தி வருமானம் பன்மடங்காக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் அல்லது முதலீடுகளின் மூலம் லாபம் கிடைக்கலாம். உழைக்கும் மக்களுக்கு வேலை மாற்றம் மற்றும் புதிய வேலை வாய்ப்பில் வெற்றி கிடைக்கும். இது மனநிறைவை அளிக்கும். வியாபாரம் செய்பவர்கள் புதிய ரிஸ்க் எடுப்பதை தவிர்த்து தற்போதுள்ள தொழிலில் முழு கவனம் செலுத்தினால் நிலையான லாபம் நிச்சயம். ராகு 7இல் சனி 8இல் இருப்பதால் திருமணமானவர்களுக்கு உறவில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த வாழ்க்கை அமையும். இது துணையுடன் நம்பிக்கை குறைவு, தவறான தகவல் தொடர்பு அல்லது உணர்ச்சி ரீதியான தூரம் ஆகியவற்றால் வரலாம். திருமண வாழ்க்கையின் ஸ்திரத்தன்மைக்கு உங்கள் துணையுடன் வெளிப்படையாகவும் சமரசத்துடனும் பேசுவது அவசியம். சனி 8இல் இருப்பதால் உடல்நல பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக நீங்கள் சிறிய உடல் உபாதைகளை புறக்கணித்தால் அது நாட்பட்ட நோய்களாக மாற வாய்ப்புள்ளது. எனவே தினசரி வழக்கத்தை சரி செய்து உடற்பயிற்சிகளை தவறாமல் செய்வது ஆரோக்கியம் மற்றும் திருமண வாழ்க்கையின் ஸ்திரத்தன்மைக்கு அவசியம். பணியிடத்தில் உங்கள் மீது பணி அழுத்தம் இருந்தாலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு நிர்வாகத்தின் நம்பிக்கையை பெறுவீர்கள். இருப்பினும் 4வது வீட்டில் உள்ள கிரகங்களால் வீடு மற்றும் குடும்ப சூழலில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு அமைதி சற்று குறையலாம். இந்த மாதத்தில் அமைதியை காக்க உணர்ச்சி ரீதியான கட்டுப்பாட்டை பேணுவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு முக்கியம். மாணவர்களுக்கு நல்ல மாதம் அமையும். தங்களின் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சிறப்பாக செயல்படுவார்கள். அதிர்ஷ்ட எண் 14, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு தங்கம், அதிர்ஷ்ட திசை கிழக்கு.